Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, அதாவது காயக்கல்ப விருட்ச ரசமணியை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எப்படி செய்யறது அப்படின்ற ஒரு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப நாளாக ஆச்சு ரசமணி சம்மந்தப்பட்ட சில பதிவுகளை போட்டு, ஸோ அதை பற்றி தான் உங்களோட கூட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். இது எப்படி அப்படின்னா, இது ஒரு காய கல்பம் ஏற்ற, அதாவது நம்ம உடம்பு வந்து prevention is better than cure அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இந்த ரசமணி ரொம்ப ஹெல்ப் பண்ணும், முக்கியமாக ரொம்ப உதவியாக இருக்கும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு 150 கிராம் ரசத்தை, பாத ரசத்தை எடுத்து நல்லா சுத்தி செய்து கொள்ளணும். அதாவது சுத்தி செய்கிற முறை என்னுடைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் ரசமணி மேக்கிங்னு போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா எப்படி ரசமணி செய்கிறத மெத்தட் நான் போட்டிருப்பேன். அந்த மெத்தடில் சுத்தி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு கல்தாமரை கிழங்கு 140 கிராம் போட்டு அரைக்க பாதரசம் எப்படின்னா வெண்ணெய் போல் நம்ம அப்படியே வர ஆரம்பிக்கும். அதை உருட்டி ஒரு குளிர்ந்த தண்ணியில் பானையில் போட்டு நீரில், அதாவது ஒரு 5 நாட்கள் நம்ம அதை அந்த அதில் போட்டு வைக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, கல்தாமரை கிழங்க கொஞ்சம் மாங்காய் அளவு போட்டு மெழுகு போல் அரைச்சி அதை கெட்டியான அந்த ரசத்தில் வச்சு சீலமண் செய்து ஒரு 10 புடம் போட்டு எடுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, அதோட எடைக்கு ஏற்ற சில பொருட்களை நம்ம சேர்க்கணும். ஈயம், தங்கம், வீரம், பூரம், வெள்ளை பாஷாணம் ஒரு 35 கிராம் எடுத்து வெள்ளை எருக்கம் பால் இட்டு அரைச்சி அந்த ரசமணியில் பூசி ஒரு சுண்ணாம்பு போட்டு சுற்றி நம்ம மண் போட்டு சீலை மண் செய்து காய வச்சு ஒரு 10 புடம் போட்டு விடணும். அதே போல் வீரம் பூரம் சேர்த்து வெள்ளை எருக்கம் பாலில் அரைச்சி கவசம் போட்டு மண் சீலை பண்ணி ஒரு 50 புடம் வந்து, அதாவது 50 புடம் மீன்ஸ் 50 எருக்கள் எரு அந்த விறகு அதை வச்சு நம்ம வந்து அப்படியே போடலாம் புடம். 50 சாணம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த எருன்னு சொல்லுவோம். அந்த எருவில் புடம் போடணும். அதே போல் புடம் போட்டு எடுத்துட்டு அது என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஒரு மாதிரி பவுட்ரு ஷேப்பில் ஃபார்ம் ஆகிருக்கும். அதை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு பிறகு இன்னொரு சுத்தி செய்த ரசம். சுத்தி செய்த ரசம்னா அதாவது நெருப்புக்கு ஓடாமல் செய்யக்கூடிய ரசத்தை, சுத்தம் செய்த ரசத்தை அதோட கூட ஆட் பண்ணணும். அதோட கூட ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே மணி தானாகவே கொஞ்ச நேரத்தில் அந்த இதோட கலந்துரும். கலந்து தானாகவே வெண்ணெய் பதத்துக்கு வந்துடும். அதை நாம் மறுபடியும் ப்ராசஸ் பண்ணி சுத்தி பண்ணி எடுத்து மணி போல் ஆக்கி மறுபடியும் என்ன பண்ணணும்னா கல்தாமரை கிழங்குல நாம் அதை வந்து அரைச்சி அது கூட போட்டு எடுத்துட்டு அதை மறுபடியும் தண்ணியில் போட்டு ஒரு பானை தண்ணியில் போட்டு வச்சுட்டோம். ஒரு 10 நாள் அப்படியே இருக்கணும். குச்சை போட்டு வச்சிடணும். அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 45 விதமான ஒரு மூலிகை, இந்த 45 மூலிகைக்கும் புடம் போடணும். 45 மூலிகைக்கும் புடம். நான் இப்போ ஒரு ஒரு மூலிகையும் சொல்ல போகிறேன். முதல்ல கருநெல்லி, கருநொச்சி. கருநெல்லி கிடைக்கிறது கஷ்டம், அதனால நெல்லி. கருவிழி, கருவாழை, இதெல்லாம் கஷ்டமான பொருட்கள். கரிசாலை, அப்புறம் வந்து கரு ஊமத்தை, கரு நீலி, அதுதான் அவுரி. அப்புறம் வந்து கல் பிரம்மி, கல் தாமரை, கருந்துப்பை, கருவேம்பு, செந்திராய், செங்கள்ளி, செம்பள்ளி, செங்கற்றாழை. அடுத்தது சிகப்பு கொடிவேலி, சென்னாயுருவி, கற்செம்பு, குண்டலப்பாலை, கிளிமுக்கு, இது கிடைக்கிறது கஷ்டம். அழுகண்ணி, மதுரக்கோவை, தீபஜோதி, திருணஜோதி, சாயா விருட்சம் கஷ்டம். எருமை கணைச்சான், உரோம விருட்சம், சுனங்கன் விருட்சம், குழலா தொண்டை, பொற்சிந்தில், வெண்புரசு, வெண்துத்தி, வெண்தூதுவளை, வெள்ளை நீர்முள்ளி, வெள்ளை விஷ்ணுகரந்தை, வெண்கண்டாரி, கசப்பு பசனை, சர்க்கரை வேம்பு, பொன்னூமத்தை, பொன் வண்ணச்சாலி, மதனத்தண்டு, மூவிலை குருந்து, சிவந்தில்லை, இண்டு. இந்த கற்ப மூலிகையில் நாம் புடம் போடணும். இந்த மூலிகை நமக்கு அவ்வளோ மூலிகைகள் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இதில் ஒரு 20 மூலிகை நமக்கு கிடைச்சாலே போதும். நம்ம வந்து இந்த காய கற்ப இந்த ரசமணியை, விருட்ச ரசமணியை தயார் பண்ணிடலாம். இந்த புடம் போட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாம் மணியை சுத்தம் செஞ்சுட்டு அது வந்து புடம் போட்டு புடம் போட்டு எடுக்க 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 சிலைமண் சுற்றி சுற்றி புடம் போட்டு எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா மணி இப்படி கரு கரு கருன்னு ஆகிடும். ஏன்னா சொன்ன அதாவது செம்பு சத்தெல்லாம் சேர்ந்துடும். ஸோ அதை நாம் சுத்தி செய்து எடுத்தோம் அப்படின்னா மணி வந்து பல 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 பலன்னு வெள்ளி வெள்ளி மாதிரி நம்ம மணி வந்து வந்துடும். ஸோ இதுதான் ப்ராசஸ். இதை நாம் தொடர்ந்து செய்தோம் அப்படின்னா நாம் அந்த மணியை கொண்டு வந்து ரெடி பண்ணிடலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், அவ்வளோ சுலபம் கிடையாது. அதாவது ஒரு ரச கல்பத்தை கல்பமாக நம்ம வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி அந்த மருந்தாக அதை மாற்றி அதை ரசமணியாக ப்ராசஸ் பண்ணி அதை நாம் கழுத்தில் போடணும். இதுதான் இதனுடைய ப்ராசஸ். சம்டைம் வந்து இந்த ப்ராசஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது அந்த கல்பமாக அதை நம்ம சாப்பிடலாம். ஆனால் அது அரிசி எடை அளவு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல நோய்கள்லாம் நீங்கும், காய கல்பமாகும். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம். நம்ம செய்யும் பொழுது நிறைய ப்ராசஸ் இருக்குது அதில். நம்ம வீரத்தை அதை சுத்தி செய்து ப்ராசஸ் பண்ணணும், பூரத்தை ப்ராசஸ் பண்ணணும். நம்ம அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை அது ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். அதனால் இதை சரியான ப்ராசஸில் வந்து செய்யணும். ஆனால் என்னுடைய குரு என்ன சொல்கிறாருன்னா, அதை ப்ராசஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம மணியாக அதை கட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதில் அந்த நம்ம உடம்புல குளிக்கும் போதோ ஒரு மூலிகை நம்ம தண்ணி படும்போது நம்ம உடம்புல பட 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 ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடம்புல இருக்க இருக்க நிறைய நோய்கள்லாம் நம்மளை விட்டு குணமாகும். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்வலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நினச்சதெல்லாம் நடக்க வைக்கும். நம்ம உடம்புல வந்து மனம் வந்து அமைதி நிலையில் ஏற்படுத்த வைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக இருக்க நோய்கள், அப்புறம் அது மட்டும் நோய்கள் மட்டும் இல்லை, நம்முடைய spritual லெவலில் நம்மளை வந்து டெவலப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரசமணியாக இருக்கும். ஆனால் இந்த ரசமணியை செஞ்சு முடிச்சுட்டு யார் யாருக்கு இந்த ரசமணியை செய்கிறீங்களோ உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி அதில் உங்களுக்கான சில மூலிகைகள் இருக்கும். அந்த மூலிகைகளை புடம் போட்டு கடைசியாக நம்ம புடம் போட்டு எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த மூலிகையை, இந்த மன்னிக்கவும், இந்த ரசமணியை நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதை யாருக்கு அந்த புடத்தை போட்டு வைக்கிறீங்களோ அவங்க அதை நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அடுத்தது உங்கள் ரத்த சம்மந்தப்பட்டவங்க இந்த மணியை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்னுடைய குருநாதர் எனக்கு ஒரு மணியை செஞ்சார், செய்து கொடுத்தாரு. நான் என் வாழ்க்கையில் அதை நான் போட்டுட்ருக்கேன், இன்றைக்கி வரைக்கும் போட்டுட்ருக்கேன். அதை வந்து சில நாட்கள் எப்பப்போ போடக்கூடாது, எப்பப்போ போடணும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ ரெகுலராக இதை நம்ம போடும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு ஏற்படும். ஏன்னா இது ஒரு கற்ப விருட்சம். நம்ம வந்து இந்த மாதிரி மூலிகைகள்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்றது சாத்தியம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அந்த காயக்கல்பெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த மூலிகைகள் கிடைக்கக்கூடிய இடங்கள் நிறைய இடத்துல இருக்குது.
இப்போ நான் என்னுடைய குரு வந்து இதில் வந்து எத்தனை மூலிகைகள் போட்டாருன்னா மொத்தம் 28 மூலிகைகளை எனக்கு வந்து போட்டு புடம் போட்டு அந்த மணியை கொடுத்தாரு. அந்த மணி எனக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சிட்ருக்கு. ரொம்ப அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துட்ருக்கு. நல்ல அனுபவங்கள். அதாவது ஆறாவை வந்து நல்லா டபுள் மடங்காக ஆக்கிடும். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கோம், மனசு ஆரோக்கியமாக வச்சுருக்கோம், நம்ம செய்கிற செயல்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆனால் ஒன்று இதில் முக்கியம், இந்த நோய் வந்தவர்கள் இதை போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இது prevention is better than cure. இதை நீங்கள் போட்ட உடனேருந்து அதுலேருந்து வராது. அதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட். வந்த பிறகு நம்ம போட்டு பிரயோஜனம் இல்லை. அதாவது வர்றதுக்கு முன்னாடி போடுறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அதுதான் என்னுடைய ஐயா எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் இது. ஸோ அது எப்படி செய்தார் அப்படின்னு கேட்கும்போது அவர் எனக்கு சொன்ன அந்த விவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் இப்போ நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் என்னுடைய சேனல்லே நான் போட்டிருக்கேன், எப்படி செய்யறதுன்னே போட்டிருக்கேன். அதை நீங்களே செஞ்சு நீங்களாவே உங்கள் கழுத்தில் அணியுங்க. மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு எப்படி ரசமணியை வேறு கோணத்தில் எப்படி எப்படி சுலபமாக செய்யலாம், வேறு என்ன மூலிகைகளை ஆட் பண்ணலாம், எப்படி அதை ப்ராசஸ் பண்ணலான்ற மெத்தடை உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். Thank you very much. நன்றி. மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரசமணி மேக்கிங் அப்படின்னு போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். நிறைய வீடியோஸ் இருக்குது உங்களுக்காக, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.